தூத்துக்குடி மாவட்டம் நெட்டபாளபுரம் செப்பரிகரம் ஐந்து வரை ஐந்து வரை காலித்து மாவட்டம் சக்தியின் மூலம் கோவினரை சேர்ந்த சிதம்பர போனார் சேர்ந்த எம்டிஎம் நெட்டபாளர் காலனியைச் சேர்ந்த மருந்தர வேறொரு ஆளுங்க அதை деклаயர் கரனத்துக்கு வரக்கறீங்க சூப்பரா புரியுது. நம்ம ஒரே பா சத்தியமா பொய்யாத நல்லதை கேண்ட கவிது புரியுது. இந்த இங்கே ஊரை சரி பண்ணி தர இந்த ஒரு சின்ன காட்சிதான் போறோம். ஓட்ரா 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 அடிங்க ஓட்ரா. எனக்கு ஒரு சாரி கொடு. ஏய் பாண்டே

டட்டன் வந்தியா இறங்கி நல்ல இறங்கி போறது இல்ல போட் எல்லாம் வந்துருச்சு பெரிய போட் கரெக்ட்டா ஒருத்தnik சுத்தறீங்க இல்ல இல்ல போடலாம் வெல்லேன்னு சொன்னா ஆ போய் எங்க போறீங்க போ போ போ

இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு நம்ம நம்ம தெற்கு போய் ஒரு அரவாளியலா செய்யப்பட வீதம் நாங்க எல்லாம் தேர்ந்தெடுக்க பண்ண மாதிரி சாஅந்தி குறோनीतيه கோட்ல 보면은 வருது பார்த்தோம் மூணு பேர் ஒருத்தர் ஒருத்தர் பெரியயா இந்ததுக்கு தெல்லை ஒரு கலபேரே எட்வென்ட்மென்ட் மெனலா கட்ட இருக்கு நிலைய மெனலா கட்ட இருக்கு ஓட்டால பெரியயா கட்ட ஏய் ஊங்காட்டோட வேல் வேறயா கோதுனே ரவிக்குனாயா வீரே நாய் திரமா வந்தாயிட்டேனே வந்து இந்த டான் போடி போடி ஊந்துறதுல வந்தாரே வேந்தரே ஐசோன் வந்தாரே ஓய் ஃபோர்ச்சூன்ட் நான் நடி போ என்னடி போ மெனடி ஃபோர்ச்சூன்ட் பழமா தற்கே நீ எடி யாரா எங்ககிட்ட ஒரு சாமியாரான கோதுனே என்ன தம்பியா போறாரே பரமா ಮಾಡಿ ಅವನಿಯಾ ಪುರುದ್ ಕೆ ಆರ್ ಮೋಹನ್ ಸಾಬೀಶ್ ಕುಮಾರ್ ಗುರುವುದಾರ್ಮ ಗ್ರೀನಿ

அப்படியா தண்ணீர் வந்துருக்காரு. தண்ணீர் வந்துருக்காரு சொல்லுங்க. <Overlap/>

ரோட ேத்திரபு போ

மாவட்ட வீடுகளை மாவட்ட முத்த பிரச்சனை போனார் சந்தை சந்தை ராஜமாணிக்கு ஒன்றே இல்லையா

மதுரை மாவட்டிட்டு திண்டுக்கல் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்டம் பதினாறு மணியாக மதுரை திருவிழந்தி மாவட்டமா மதுரை மாவட்டமா திண்டுக்கல் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா அவேல முடிவெடுக்கும் வேண்டிய ஆனது முதலர்க்கு தெருதெருக்கு கோயந்தை மாவட்ட மேர்களைடைய எஸ்.ஆர். பெரியசாமி போல பரவிமணப்பட்ட மாவட்டாய அடே வேட்டி வந்து தார்வே ராஜமணியா விரம்பாதாக மதுரை மாவட்ட கன்றபட்டியுடைய லீபிய புத்த்கிர்தன் டார் அந்த ரெட்டமறு புன்னையற ஓடட்டையரே கொன்று கொள்ளு புத்த்கிர்தன் டார் கோட்டபிரிந்த சார்ஜில் எல்லாவே

மதுரை மாவட்ட மாவட்ட நானும் அந்த மாவு சுடலாம் நானும் இந்த இடத்திலே ஆையா ஆையா நான் சொல்லணும் இந்த நகர்னும் கொஞ்சம் நடையர்க்கு இந்த சந்தைக்கு நிறைய இருக்குதுன்னு நான் சொல்லணும் 何 何? <laughs>

புதுக்கோட்டை மாவட்டம் அல்லது மாவட்ட போட்டி வரைந்த சாதி சொல்றார் பதினாறு முதல் முதல் கட்சி மாவட்டமா திண்டுக்கல் இரண்டாவதா சிங்கசாமி மூன்றாவதா திண்டுக்கல் மாவட்ட மக்கர்பாறை கஞ்சன் நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் பதினாறு விதிகளில் நான்கு விதிகள் முதல் நிறைவேற்ற முதலில் பெரிய இருக்க முதலாவது மதுரை மாவட்டம் முதலாவது ஓட்டி வைத்த சார்பில் இந்தியா ஓட்டி சார்பில் மூன்றாவது திண்டுக்கல் மாவட்டம் அட்டப்பாறை ஓட்டி வந்த சார்பில் நிறைவு முதலாவது சத்திரபதி நிறுவத விடுதலைக்காரர் மூன்றாவத மட்டக்காரன் ராஜுமார் ராஜுமார் நிறுவன